Samugam டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் காசாவில் ஹமாசுடனான இஸ்ரேலின் மோதலில் போர் நிறுத்தத்திற்கான நம்பிக்கைகள் குறைவாகவே உள்ளதாக ஈரானிய வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. மறுபுறம் இஸ்ரேல் லெபனான் போர் பதற்றமானது உச்சத்தினை எட்டியுள்ள நிலையில் இஸ்ரேலுடனான போர் அச்சம் காரணமாக லெபனானை விட்டு வெளியேறுமாறு அங்குள்ள குடிமக்களை 7 நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. மேலும் செர்பியா நாட்டு தலைநகர் பெல்கிரேடில் இஸ்ரேல் தூதரகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் தூதரத்துக்கு வில் அம்புடன் நபர் ஒருவர் நுழைந்து ஒருவர் தாக்குதல் நடத்தியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது நாட்டு மக்களிடையே இருந்து தனியாக இருக்கின்றதாகவும் அவருடன் ஆலோசிக்க யாரும் இல்லை என ஜோ கலண்ட் கவலை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா, ஐரோப்பிய மற்றும் அரபு மத்தியஸ்தர்கள் இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையிலான எல்லை தாண்டிய தாக்குதல்கள் பல மாதங்களாக நிலவி வரும் நிலையில் மூன்றாம் உலகப் போரிற்கு இந்த போர் நெருங்காமல் இருக்க அவர்கள் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். காசாவில் ஹமாசுடனான இஸ்ரேலின் மோதலில் போர் நிறுத்தத்திற்கான நம்பிக்கைகள் குறைவாகவே உள்ளன. இந்த நிலையில் நிறுத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை மனதில் கொண்டு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ராஜதந்திரிகள் மற்றும் பிற அதிகாரிகள் ஹிஸ்புல்லாவுக்கு எச்சரிக்கைகளை வழங்குகின்றார்கள். ஹிஸ்புல்லா ஹமாஸை விட மிகவும் வலிமையானது, அதிக நம்பிக்கையுடன் காணப்படுகிறது. இஸ்ரேலின் ராணுவ வலிமையை எடுத்துக்கொள்வது குறித்து தற்போதைய மற்றும் முன்னாள் ராஜதந்திரிகள் கூறுகின்றனர். அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் லெபனானில் ஒரு தாக்குதலுக்கான போர் தயார் திட்டங்களை நிறைவேற்ற முடிவு செய்தால் அமெரிக்கா அல்லது வேறு எவரும் இஸ்ரேலிய தலைவர்களை தடுத்து நிறுத்த முடியும் என்று நம்பக்கூடாது என்று குழுவுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றனர். இஸ்ரேலியர்கள் போர் முனைப்பில் இன்னும் இருக்கிறார்கள் என்பது நிச்சயமாக தெரிகிறது. மேலும் ஹிஸ்புல்லாவுக்கு வழங்கப்பட்டுள்ள செய்தி நீங்கள் நினைக்கும் அளவுக்கு நீங்கள் திறமையானவர் என்று நினைக்க வேண்டாம் என்று இஸ்ரேலியர்கள் கூறுகின்றனர். இஸ்ரேல் லெபனான் போர் பதற்றமானது உச்சத்தினை எட்டியுள்ள நிலையில் இஸ்ரேலுடனான போர் அச்சம் காரணமாக லெபனானை விட்டு வெளியேறுமாறு அங்குள்ள குடிமக்களை 7 நாடுகள் வலியுறுத்துகின்றன. America, England, Jordan, Russia, Ireland உள்ளிட்ட மேலும் 5 நாடுகள் தங்கள் குடிமக்களுக்கு லெபனானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளன. லெபனானுக்கு அனைத்து பயணங்களுக்கும் எதிராக FCDOவும் அறிவுறுத்துகிறது என்று வெளியுறவு பொது சுகாதாரம் மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. லெபனானுக்கான ரஷ்ய தூதர் அலெக்சாண்டர் ருடகோவ் நாட்டின் நிலைமை சுமூகமாகும் வரை காத்திருக்குமாறு ரஷ்யர்களை வலியுறுத்தியுள்ளார். இப்போது கடுமையான பயத்திற்கு எந்த காரணமும் இல்லை என்று வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் ராஜதந்திர பணி தொடர்ந்து இயங்குகிறது மற்றும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அமுல்படுத்தியவாறு உள்ளோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஐரிஸ் வெளியுறவு அமைச்சகம் லெபனானில் சில பகுதிகளுக்கு அனைத்து பயணங்களுக்கும் எதிராக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது நாட்டில் உள்ள ஐரிஸ் குடிமக்கள் தீவிர எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வலியுறுத்தப்படுகின்றது. ஜோர்டான் வெள்ளிக்கிழமை தனது குடிமக்களுக்கு லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாலஸ்தீனிய குழுவான ஹமாஸின் தாக்குதலை தொடர்ந்து அக்டோபரில் இருந்து 37,800 பேரை கொன்ற காசா பகுதி மீதான கொடிய தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்துச் சென்றதால் லெபனான் குழு ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலிய படைகளுக்கு இடையே எல்லை தாண்டிய தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலுடனான லெபனானின் எல்லையில் பதற்றங்கள் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செர்பியா நாட்டு தலைநகர் பெல்கிரேடில் இஸ்ரேல் தூதரகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் தூதரகத்துக்கு வில் அம்புடன் நபரொருவர் நுழைந்துள்ளார். அவர் திடீரென்று அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மீது தாக்குதல் நடத்த முயன்றார். அங்கிருந்த போலீஸ்காரர் மீது அம்பை எய்தார். இதில் கழுத்தில் அம்பு பாய்ந்து காவலர் காயமடைந்தார். உடனே போலீஸ்காரர் தற்காப்புக்காக அம்பு வைத்திருந்த நபரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டபோது இதில் அந்த நபர் உயிரிழந்திருக்கின்றார். தாக்குதலில் காயமடைந்த போலீஸ்காரரை மருத்துவமனையில் சேர்த்தனர். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இந்த தாக்குதலுக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். தாக்குதலில் ஈடுபட்ட நபர் குறித்த விவரங்களை போலீசார் தெரிவிக்கவில்லை. காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலுடன் செர்பியா நட்புறவை பேணி வரும் சூழலில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செர்பியா பிரதமர் மிலோஸ் வுசெவிக் கூறும்போது, இது கொடூரமான பயங்கரவாத செயல். இது எந்த மதத்திற்கும் எந்த தேசத்திற்கும் காரணமாக இருக்க முடியாது. இது ஒரு தனிநபரின் குற்றம் என்றார். இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் கூறும்போது, செர்பியாவில் உள்ள இஸ்ரேல் தூதரகத்தின் அருகே பயங்கரவாத தாக்குதலுக்கு முயற்சிக்கப்பட்டுள்ளது. தூதரகம் மூடப்பட்டுள்ளது மற்றும் தூதரகத்தின் எந்த ஊழியரும் காயமடையவில்லை. தாக்குதல் தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது நாட்டு மக்களிடையே இருந்து தனியாக இருக்கிறதாகவும் அவருடன் ஆலோசிக்க யாரும் இல்லை, சிந்திக்க, நம்ப அல்லது சாய்ந்து கொள்ள யாரும் இல்லை எனவும் அமைச்சர் ஜோ கலன் தெரிவித்திருக்கின்றார். அவர் அமைத்த குறுகிய போர் அமைச்சரவை காலியாகிவிட்டது. கான்ஸ் மற்றும் ஐசன்கோட் ஆகியோர் அவரை விட்டு போய்விட்டனர் என அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தார். நெதன்யாகு நீண்ட காலமாக தன்னை பற்றியும் அவரது குடும்பத்தினரையும் பற்றி அக்கறை கொண்டிருந்தார். இவை அனைத்திற்கும் மத்தியில் இராணுவ தலைவர்கள் தனக்கு எதிரானவர்கள் என்று அவர் சந்தேகிக்கிறார். தலைமை தளபதி ஷின் உட்பட அனைவரையும் அவர் சந்தேகிக்கின்றார். அவரது இராணுவ தளபதி நீண்ட காலத்திற்கு பின்னர் மாற்றப்பட்டார். அவர் தனது முதுகிற்கு பின்னால் அவரை கொல்ல பலர் இருப்பதாகவும் சந்தேகிக்கின்றார். இந்த வாரம் நெதன்யாகு வெளியிட்ட வீடியோவில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதில் ஏற்பட்ட தாமதத்திற்காக அமெரிக்க நிர்வாகத்தை பகிரங்கமாக தாக்கி பேச்சை வெளியிட்டிருந்தார். இதன் மூலம் அவர் கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் அதனால் அவர் பொறுமையினை இழந்துள்ளதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹெலன் வாஷிங்டனுக்கு விஜயம் செய்த போது திருத்தங்களை செய்ய முயன்றார். ஓரளவு வெற்றி பெற்றார். மற்ற ஏற்றுமதிகளின் முன்னேற்றத்தை விரிவுபடுத்த கேலண்ட் முயன்றார். நெதன்யாகுவின் நெருங்கிய நண்பரும் கடுமையான வலதுசாரி இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு மந்திரி இட்டாமர் பென்கிவிரும் பாலஸ்தீனிய கைதிகள் தலைமையில் சுடப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இது சட்டமாகும் வரை நாங்கள் அவர்களுக்கு வாழ சிறிது அவகாசம் கொடுப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் கைது செய்யப்பட்ட 10,000த்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் கொடூரமான சித்திரவதைகளை அனுபவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.